ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தோசை மாவு வீட்டில் இல்லைன்னா டக்குன்னு நம்ம வந்து சிறுதானியம் வச்சு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணுறது எப்படி பார்க்கலாம் வாங்க. குதிரைவாலி, சாமை, திணை அரிசி, வரகரிசி, உளுந்து, வெந்தயம், வெள்ளை அவலும் போட்டுக்கலாம், ரெட் கலர் அவலும் போட்டுக்கலாம். நான் இது உடம்புக்கு நல்லது, நான் ரெட் அவலும் ரெண்டு வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். இது வந்து 100 100 கிராம் எல்லாத்தையும் நான் எடுத்திருக்கேன். 100 கிராம் அளவு. இது வந்து குதிரைவாலி சேமை போட்டு லைட்டாக வறுத்தா போதும். அரிசி, வரகு போட்டு ரெண்டுத்தையும் அதுவும் லேசாக வறுத்துக்கணும். இது நாலும் போட்டாச்சு. 100 கிராம் உளுந்து, கால் கப்பு ரெட் அவல், ரெண்டு கால் கப்புக்கும் கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 4 வரமிளகா. மிதமான சூட்டில் வறுத்து எடுத்தாச்சு. ஆறினோடனே பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மாவை அரைச்சி தேவையான அளவு உப்பு போட்டு கரைச்சி வச்சாச்சு. இப்போ கரைச்சி வச்ச மாவை தோசை போடுவோம். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கால்சியம், அயன் சத்தெல்லாம் இருக்குது. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.